என்னதான் bigg boss season eight வந்து ஆரம்பமே வந்து அமர்க்கலமாக வந்து புது ஹோஸ்ட்லாம் வச்சு புது ஜொலி ஜொலிப்போடு இருந்தாலும் கூட கண்டஸ்டன்ஸ் எப்படி இருக்க போகிறாங்கிறத வச்சு தான் இந்த சீசன் எப்படி இருக்க போகுதுங்கிறது இருக்குது. கண்டஸ்டன்ஸ் மொக்கையாக இருந்தாங்க அப்படின்னா வந்து சீசன் போகிற போக்கில் வந்து மக்களுக்கு இருந்த ஆர்வமும் குறைஞ்சிரும். ஆனால் இப்போ வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா முதல் ஆளாக வந்து ஃபேட்மேன் ரவீந்திரன் அவர்கள் உள்ளே வந்தார். அவர் கொஞ்சம் வித விவகாரமான ஆள். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து sachana namidass. இவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருந்தாலும் கூட இருபத்தி ரெண்டு வயது ஆகிறதாம். இவங்க வந்து மகாராஜா திரைப்படத்தில் நம்ம புது ஹோஸ்ட் vijay sethupathi சார் கூட தான் வந்து நடிச்சிருந்தாங்க, மகளாக நடிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய ரோல் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்ல நடிகை. இவங்க வரைக்கும் ஒரு இரண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க போல். அடுத்த படம் ஷூட்டிங் இப்போ தான் முடிச்சுட்டு இப்போ நேராக கிளம்பி வந்து பிக் பாஸ்க்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு அவங்க நினச்சி இப்படி மீடியாவுக்குள்ளார வந்து இப்போ அவங்களுக்கே வந்து ஆசையாகி இந்த ஷோக்குள்ளே வந்துட்டாங்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்க எல்லாரும் சொல்கிறது மாதிரி இப்போ நிறைய சீசன் ஆனதுனால எல்லாரும் கிட்டத்தட்ட சொல்கிறதெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்குது. என்னென்னா வந்து நான் நானாக தான் இருப்பேன், நான் ஜாலியாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் அதே சமயத்தை ஜெயிச்சுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறத தாண்டி புதுசாக எதுவும் சொல்ல முடியாது. தன்னை பற்றி பேசும்பொழுது அதே விஷயங்கள் தான் இவங்க பேசுகிறாங்கன்னாலும் கூட இவங்களுக்கு ஒரு நிறைய பயமும் தெரியுது. ரொம்ப சின்ன பெண், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு முதல் தடவையாக குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பெரிய அனுபவம். இந்த அனுபவத்தை எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் இருக்குது. அதே சமயத்தில் vijay sethupathi சார் வந்து நான் அப்பானே கூப்பிடுமா அப்படின்னு வேறு சொல்லிட்டார். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரேப்போ இருக்குது. அதே சமயத்தில் அவர் கண்டிப்பாகவும் சொல்லிட்டார், நீ தப்பு பண்ணனா அப்போ வந்து அப்பான்னு கூப்பிட்டு என்கிட்ட வந்து அதை சரி பண்ண பார்க்கக்கூடாது, நான் கண்டிப்பாக கோவப்பட்டால் அதுக்கு நீ வந்து ஒழுங்காக அதுக்கு வந்து அதுக்கு ஏற்றுக்கணும், அப்போ நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சூப்பராகவும் பேசுறார். ஹோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா vijay sethupathi சார் உண்மையிலேயே ரொம்ப நல்லா பண்ணுறாருன்னு தோணுது. இப்போவே ரொம்ப ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கார். அதே சமயத்தில் கண்டஸ்டன்ஸ் எப்படி இருக்க போகிறாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் sachana வை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருங்கிறதையும் சொல்லுங்கள்.